Lanka four ஊடக நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சனி பெயர்ச்சி பற்றிய பலன்களை விரிவாக பார்க்கலாம். பொது பலன்களாக இன்று நாம் இந்த பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த பெயர்ச்சி மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நிகழும் மற்றும் சனி ஜூன் மாதம் மூன்றாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு வரை ஏறக்குறைய இரண்டரை வருட காலங்கள் பயணிக்க இருக்கிறார். இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். என்றாலும் கூட கடின உழைப்பு அவசியம். அதன் மூலம் நீங்கள் நேர்மறை பலனை காணலாம். உங்களுடைய இலக்குகளை நோக்கி பயணித்து வெற்றி காணலாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கும் சனியின் தாக்கம் காரணமாக உங்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கலாம். பயனுள்ள காரியங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை முன்னேற்றங்கள் இருந்தாலும் சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரும். எனவே உங்கள் கடின உழைப்பு அவசியம் தேவை. அப்பொழுதுதான் பணியில் உங்கள் இலக்குகளை நீங்கள் அடைய முடியும். சனி பகவான் நீதிபதி போல செயல்படுபவர். எனவே உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கு உங்கள் செயலில் நீதியும் நேர்மையும் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் பணிகள் அதிகமாக காணப்படும். சோதனைகள் இருந்தாலும் உங்கள் திறமையை பயன்படுத்தி கடினமாக உழைப்பதன் மூலம் உங்கள் முயற்சிகளுக்கான பாராட்டும் அங்கீகாரமும் பெறுவீர்கள். திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற துணையை கண்டுகொள்ளலாம். திருமணம் சார்ந்த உங்கள் முயற்சிகள் கைகூடும். திருமணத்திலிருந்து வந்த தடைகள் அதே போல தாமதங்கள் விலகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தந்தையின் ஆதரவையும் பெறுவீர்கள். தாயுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். எனவே தாயுடன் சுமூக உறவை பராமரிப்பது அவசியம். எனவே பொறுமையாக செயல்படுங்கள். இந்த சூழ்நிலையை சமாளித்து சிறந்த வலுவான உறவுக்கான அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மேலும் எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படையாகவே கூறுவது நல்லது. சகோதர சகோதரிகளினுடைய ஆதரவும் கிட்டும். திருமணமான தம்பதிகளுக்கிடையே உறவு சுமூகமாக இருக்கும். உறவில் நெருக்கம் மற்றும் பிணைப்பு இருக்கும். சில தற்காலிக பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேர்ந்தாலும் பரஸ்பரம் ஆதரவு அளிப்பதும் ஒருவரை ஒருவர் கனிவுடன் நடத்துவதும் சவால்கள் மற்றும் மோதல்களை எளிதாக்கும். அனுசரித்து நடந்து கொள்வதும் புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வதும் முக்கியம். பரஸ்பர புரிந்துணர்வும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதும் உங்கள் துணையுடனான உறவை வலுவாக்கும். இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய நிதி நிலையில் ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் கூட நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். வரவு செலவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். நிதி குறித்த அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். பண விடயத்தில் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறவும். பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ந்து முடிவெடுப்பதும் நல்லது. முதலீடு மட்டுமின்றி பணம் சார்ந்த எந்த விடயமாக இருந்தாலும் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. கவனமாக செயல்படுவதன் மூலம் நிதி நிலையில் முன்னேற்றம் காணலாம். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் ஆக்கப்பூர்வமாக செயற்படலாம். மாணவர்களினுடைய அறிவுத்திறன் மேம்படும். படைப்பாற்றல் வெளிப்படும். நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்வீர்கள். அதற்கான பலனையும் பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் பெறுவீர்கள். வெற்றியின் உச்சத்தை அடைவதற்கு கூடுதல் முயற்சி தேவைப்படுகிறது. உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். பின்னடைவுகள் உங்களை தடுக்க அனுமதிக்காதீர்கள். மேலும் உங்கள் திறமைகளை அடுத்த நிலைக்கு உயர்த்த உங்கள் திறன்களை நம்புங்கள். இது அற்புதமான வாய்ப்புகள் நிறைந்த பிரகாசமான எதிர்காலத்திற்கான பாதை. சிறப்பு படிப்புகளுக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் உள்ளது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதே போல உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால்தான் சிறப்பாக செயல்பட முடியும். எனவே ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சில பின்னடைவுகள் சாத்தியம். எனவே உங்கள் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். யோகா, தியானம் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய உடல் அதே போல மன ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு புத்துணர்ச்சி கிட்டு மன அழுத்தம் விலகும். ஆரோக்கியமான உணவு உண்ணுங்கள். வயதானவர்களுக்கு உடல்நிலை சீராக நேரம் எடுக்கலாம். குறிப்பாக நாட்பட்ட நோயுள்ளவர்கள் தங்களை கவனித்துக் கொள்வது அவசியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.